கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சகரியா 2:10. சீயோன் குமார்த்தியே, கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். சகரியா தீர்க்கதரிசி மூலமாய் ஆவியானவர் உரைக்கிற காரியம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எப்பொழுது, யார் மத்தியில், யார் நடுவில்? மேல் பகுதியில் சொல்கிறாரு. வசனத்தினுடைய மேற்பகுதி, சீயோன் குமார்த்தியே கம்பீரித்து பாடு. நாம் கம்பீரித்து பாடும்போது அவர் வந்து நம்முடைய நடுவில் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அதுதான் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர். துதிக்கு பாத்திரர், துதிக்கு பயப்படத்தக்கவர். ஆகவே தான் நம்ம என்ன செய்யணும்? கம்பீரித்து பாடணும். ஆராதனையில் ஆண்டவரை நம்ம என்ன செய்யணும்? கம்பீரித்து பாடணும், கம்பீரமாய் பாடணும். அப்படி பாடும்போது, துதிக்கும்போது, அவரை போற்றும்போது அவர் நம் மத்தியில் வந்து வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். இல்லையா? எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க. அண்ட சராசரத்தையும் படைத்த ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர், சர்வத்தையும் படைத்தவர் சாதாரணமான மனுஷனிடத்துல, மனுஷனுடைய நடுவில் வந்து நான் வாசம் பண்ணுவேன்னு சொல்றார் பாருங்க. கொடுத்து வைத்தவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யாரு? சீயோன் குமார்த்தியாய் மாறுகிற ஒவ்வொருவரும். சீயோன் குமார்த்தின்னு சொன்னால் ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், ஆண்டவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பிள்ளைகள். ஆகதான் சொல்றாரு, நாம எப்படி பாடணுமா? கம்பீரித்து பாடணும். ஆகவே நாம் ஒருவேளை கம்பீரித்து பாட மறந்து போனாலும் இந்த வசனத்து மூலமாய் ஆண்டவர் நம்மளை உயிர்ப்பிக்கிறார், தூண்டுகிறார், எச்சரிக்கிறார். இனிமே என்ன செய்? கம்பீரித்து பாடு. கம்பீரித்து பாடும்போது நம்முடைய மத்தியில் வந்து அவர் வாசம் பண்ணுகிறவராய் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆக இந்த வாக்கை உறுதியை பற்றி கொண்டு நாம் ஆண்டவரை கம்பீரித்து பாடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் எங்கள் மத்தியில் வாசம் பண்ண நாங்கள் கம்பீரித்து பாட வேண்டும் என்று சொல்லி சகரியா மூலம் ஆவியானவர் கொடுத்த ஆலோசனைகளுக்கு நன்றி. இந்த ஆலோசனைகளை பெற்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் அடிச்சூட்டில் நடக்க உதவிச்சிங்க, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இப்படி கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.